அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 23 ஈகை. ஈகை என்பதாவது வறியவருக்கு இல்லை என்று சொல்லாமல் கைமாறு எதுவும் எதிர்பார்க்காமல் ஒன்றை தானம் செய்வதாகும். 221வது குறள். வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. வறியவர்களுக்கு ஒரு பொருளை கொடுப்பதே ஈகை எனப்படும். பிறருக்கு கொடுப்பதெல்லாம் பயனை எதிர்பார்த்து தருவதாகும். ஒருவனுக்கு ஒரு பொருளும் இல்லை, அவனுக்கு வேண்டிய தேவையான பொருளை தருவதே ஈகையாகும். தன்னை விட கஷ்டப்படுபவருக்கு எதிர்பார்க்காமல் கொடுப்பதே ஈதல் எனப்படும். தன் பொருளை மற்றவர்களுக்கு ஈதல் நல்லதானதால் ஒப்புரவு அறிதலின் அடுத்து வைக்கப்பட்டது. செய்த உபகாரத்திற்கு பிரதி உபகாரம் வர வேண்டும் என்று நினைத்தால் அது கடன் கொடுத்து வாங்குவது போல் ஆகும். இல்லாதவர்களுக்கு எதிர்பார்க்காது கொடுப்பது ஈகையாகும். இக்குறளால் ஈகையின் இலக்கணம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.